Shanmugam bharani serial இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் எப்படின்னு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸ் ஆதரவு வந்துட்டாங்க. அம்மா வாமா எல்லாரும் வந்து தூக்குங்க, சவுந்தரபாண்டியனை வந்து நம்ம உடனே அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னு சொல்லி மல்லு கட்டுறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் அதெல்லாம் முடியாது, என்னால் இந்த வீட்டை தாண்டி எங்கேயும் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, ஐயா தேவையெல்லாம் பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க, வாங்க இங்கேருந்து போகலாம், அதுதான் உங்களுக்கு நல்லதுங்கிற மாதிரி ஊர் மக்கள்லாம் ஃபஸ்ட்டு அன்பாக தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னா உங்களால் தான் யா என் தம்பிக்கு இந்த நிலமை, இப்போ வந்து நொரநாட்டியெல்லாம் பேச வந்துட்டியான்னு பாண்டியம்மா வந்து பேசுகிறாங்க. பரணிக்கு வந்துச்சு பாருங்க, நீ யார் முதல்ல இதெல்லாம் முடிவெடுக்கிறதுக்கு? ஒன்று அவங்க அப்பா முடிவெடுக்கணும், அம்மா முடிவெடுக்கணும், அதை விட்டுட்டு நீ யார் இதெல்லாம் கேட்கறதுக்குன்னு நம்ம சண்முகம் வந்து அசிங்கமாக வந்து திட்டுறாங்க நம்ம பாண்டியம்மாவை. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னம்மா ஓவராக தான் பேசுறீங்க, நாங்கள் பேச மாட்டோம் திமிரில் வந்து இது மாதிரிலாம் பண்ண நடந்துக்கிறீங்களா, ஓவராக பண்ணாதீங்க. இவர் எங்களை இது மாதிரி வாய்ஸில் வந்து வர சொன்னார், வந்ததுக்கப்புறம் டான்ஸ் எல்லாம் ஆடினார், இதெல்லாம் பார்த்து நாங்கள் தான் ஏதாவது சொல்லணும், அதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் ஓவரா திமிரா வந்து நடந்துக்கிறீங்களா, அது மட்டுமா பண்ணாருன்னு சொல்லி சவுந்தரபாண்டியன் அப்பையிலேருந்து இப்போ வரைக்கும் பண்ணது எல்லாத்தையும் சொல்லும்போது அவ்வளோதான் பார்த்துக்கங்க, என்ன ஊருக்குள்ளே பெரிய வீட்டில் இருந்துட்டேன்னா மதிப்பு மரியாதையும் அதே மாதிரி வந்துருமா, தொலைச்சி போடுவான் தொலைச்சி அப்படின்னு சொன்னோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம சவுந்தரபாண்டியன் அந்த இடத்துல. என்னல்ல இப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க, நீ எதுவும் கேட்க மாட்டியா, என்ன உங்களுக்கெல்லாம் வீடு பத்திரமா போகணுமா போகக்கூடாதா? தம்பி இன்னமும் நீங்கள் பழைய உத்தியோகத்தில் இருக்கீங்கன்னு நினச்சிங்கன்னா அதை விட முட்டாள்தனம் வேறு எதுவுமே இல்லை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, மேலே பார்த்து பேசுங்க, இல்லாட்டி நாங்கள் எல்லாரும் சேர்ந்து அடித்தா என்ன ஆகும் தெரியுமா, நீங்கள் இப்போ ஒரு சாதாரண ஆள், பழையபடியெல்லாம் அது மாதிரிலாம் பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மாஸ் பண்ணுறாங்க நம்ம பொதுமக்கள் அந்த இடத்துல. அப்படி சொல்லுங்கள், நீங்கள்லாம் ஆரம்பத்துலேருந்து இது மாதிரி பேசியிருந்தீங்கன்னா இவங்கெல்லாம் வந்து பேசுவாங்களா எதுவும் அப்படின்னு சொல்லும்போது இவங்க கூப்பிட்டு போனா என்ன போகாட்டா என்ன, சொல்கிற கடமைக்கு சொல்லியாச்சு, அதுக்கப்புறம் இவங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. சரி என் வேலையும் நான் செஞ்சிடறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு இது மட்டும் போட்டு விட்றாங்க நம்ம பரணி வந்து சவுந்தரபாண்டிக்கு. அதுக்கப்புறம் சண்முகம் முத்துப்பாண்டி ரெண்டு பேரும் தூக்கிட்டு போயிட்டு பெட்டில் வந்து வைங்கப்பா, அவ்வளோதான் சொல்ல முடியும். அம்மா உன் புருஷன்லாம் திருந்தவே மாட்டாருமா, அவர் மனசை மாற்றி எப்படி இருந்தாலும் வந்து அங்கே சேர்க்கிற வழியை பாருமா, இல்லாட்டி ரொம்ப கஷ்டமாயிடும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சண்முகம் மட்டும் ரூமில் வந்து இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து அவசரப்பட்டு விட்டுட்டு போயிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. என்ன மாமனாரே சௌக்கியமா, அட பாவி முத்துப்பாண்டி என்ன அநியாயமா தனியாக விட்டுட்டு போயிட்டியடா அப்படின்னு சொல்லும்போது இவன் என்ன அடிப்பானோ அப்படின்னு சொல்லும்போது கதை வந்து தாப்பா போட்டுறாங்க. வேற லெவல்ல இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அச்சச்சோ இப்போ என்ன ஆக போகுதுன்னு தெரியலையாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க ஒட்டுமொத்த குடும்பமும். என்னடா இது இப்போன்னு பார்த்து கதை வேற தாப்பா போட்டுட்டாங்க. என்ன மாமனாரே நான் உன்னை அடிப்பேன் தானே யோசிக்கிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே என்ன இவன் மனசுல நினைச்சதெல்லாம் பொசுக்குன்னு சொல்லிட்டான், இப்ப இங்கேருந்து ஓடக்கூட முடியாது. மாமனாரே ஓடுறதுக்கு ஆப்ஷன் இல்லை, வேற வழி இல்லை. இன்னும் எவ்வளவு தூரத்துக்கு தான் உன்னால ஓட முடியும்? இல்லை எப்படி தான் ஓடுவேன்? நான் ஒன்றும் இந்த கோலத்தை பார்த்து உன்கிட்ட சொல்லலை, ஆட்டம் முடிஞ்சிருச்சு மாமனாரே. இப்ப கடவுளே உனக்கு சிறப்பான விஷயத்த வந்து கொடுத்துட்டாப்புல, இதெல்லாம் உனக்கு தேவையா? நீ ஒரு குடும்பத்தையே வந்து பழி வாங்கியிருக்க, அதுவும் எப்படியெல்லாம் பழி வாங்கக்கூடாதோ அந்த அளவு நீ வாங்கியிருக்க, அதுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும். இப்ப நான் உன் கண்ணுக்கு ஒத்தையா தெரிய மாட்டேன், ரெட்டையா தெரியுவேன். ஏன்னா நீ பெத்த பொண்ணு உன்னை எதிர்க்கணும், உன்னோட தில்லுமுள்ளெல்லாம் வெட்ட வழிக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு காங்கனை கட்டிட்டு அலையறா. நான் வந்தேன் மன்னிக்க மாட்டேன். மன்னிக்கிற அளவா நீ பிரச்சனை பண்ணியிருக்க, நீ மன்னிக்கவே முடியாத அளவுக்கு பாவம் பண்ணியிருக்க. அதுவும் எங்க அம்மா அறியாத ஒரு பொண்ணை ஏமாத்திருக்க. அதுவும் எப்படி? நீ எனக்காக வந்து உள்ள போயிடுமா, இருபது வருஷம் இருந்தாலும் இருந்துருமா, நான் உன் குடும்பத்தை காப்பாத்துறேன்னு சொல்லி நயவஞ்சகமா பேசி எங்க அம்மா ஏமாத்தி உள்ள தள்ளி இருக்க. எங்க அம்மா ஐயோ பாவம்னு யோசிச்சுட்டே உள்ள உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. நான் யதார்த்தமா பார்த்ததுனால தான் நீ பண்ண தில்லுமலெல்லாம் எனக்கு தெரிஞ்சிச்சு. இதெல்லாம் என்னால ஜீர்ணிக்கவே முடியலங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சண்முகம். இப்படிப்பட்ட பாவங்காரியெல்லாம் பண்ணிட்டு இப்ப திருந்திடுவேன், இது மாதிரி கை கால்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா உன்னை மன்னிச்சிடுவேன்னு நினைக்கிறியா? நான் மன்னிச்சாலும் உன் பொண்ணு மன்னிக்க மாட்டா. உன்னை ஓட ஓட அடிக்க போறேன் பாரேன். என்னைக்கா இருந்தாலும் இதெல்லாம் நடக்க தான் போகுது. கூடிய சீக்கிரம் வந்து கணக்கு வழக்கெல்லாம் செக் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் என்ன ஆக போகுதுன்னு உனக்கே தெரியும் மாமனாரே. வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. ஃபீல் பண்ணி அந்த இடத்துல வந்து பாக்கியமும் எசைக்கும் அழுதுகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஏய் என்னடி இங்கேயே உட்காந்து நின்றுட்டு இருக்க, சட்டுப்புட்டுன்னு வா, இல்லாட்டி உங்கள் அம்மா அவங்ககிட்ட சத்தி எதுவும் வாங்கிட போகிறாங்க. ஏய் அவருக்காக இந்த பதவியை வந்து விட்டு கொடுன்னு சொல்லி கேட்டாருன்னா நீ இந்த சுச்சுவேஷனில் கண்டிப்பாக செஞ்சாலும் செய்வ அப்படின்னு சொன்னோன்னே, ஐயோ இப்போ என்ன பண்ணுறது, சரிம்மா நான் வரேன், கூடிய சீக்கிரம் உன் புருஷனை வந்து அங்கே சேர்க்கிற வழியை பாரு, அதான் என்னால் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு அப்படியே பைக்கில் ஏறி வரப்ப ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. என்ன ஆச்சுன்னு சவுந்தரபாண்டி வீட்டு முன்னாடியே நின்று கேட்குறாங்க நம்ம சண்முகம். என்னதான் இருந்தாலும் அவர் என்னோட அப்பா, வெறுக்க முடியல. ஐயோ யாரா அது பரணி மேடமா இதெல்லாம் பேசுறது, எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ரெண்டு மூணு வாட்டி நீளமான பொருளை எடுத்துட்டு போயிட்டு உங்க அப்பா முன்னாடியே வந்து நின்று இருக்க, அந்த பரணியா இது, என்னால் நம்பவும் இல்லையே, என்னடா பண்றது, எங்க அம்மா வேதனைப்பட்டு அழுகுறாங்க, எங்க அம்மா அழுகுறத என்னால பார்க்க முடியலையே, தாங்க முடியலையேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. எல்லாரும் தட்டில் வந்து சாப்பாடு போட்டுட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க பரணி உட்காந்து சாப்பிடணுங்கிறதுக்காக. எதுக்கு மாமா எங்க அம்மாவுக்கு இப்படி ஒரு தண்டனை? ஆனால் எங்கள் அப்பா வந்து இது எல்லாம் வந்து அவஸ்தைப்பட்டாலும் எங்கள் அம்மாவும் கூட நின்று இது மாதிரி கஷ்டத்தை வந்து சுமக்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, உன் அப்பன் மிகப்பெரிய பாவம் பண்ணியிருக்காமா, அப்படிப்பட்டவனுக்கு எதுக்கு அத்தையை போய் கல்யாணம் பண்ணி கொடுத்த அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம சண்முகம். ஏய் சண்முகம், உனக்கு பழசெல்லாம் தெரியாதுல்ல, நான் சொல்கிறேன். ஏன் அப்போ வந்து சவுந்தரபாண்டி ரொம்ப நல்லவர்னு சொல்ல போறியா? சேச்சா, அவன் கெட்டவன் தான்டா, எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் பரணியோட தாத்தா இருக்காருல்ல, தாத்தா, அதாவது சவுந்தரபாண்டியோட அப்பா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? அவரை நினச்சாலே வந்து அப்படியே கையெல்லாம் வந்து கூஸ்பமா ஆகுண்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, அவரும் நல்லவரா? நல்லவருக்குன்னு ஒரு அர்த்தம் இருந்துச்சுன்னா அது நம்ம பரணியோட தாத்தா மட்டும்தான். அடுத்தவங்க சொத்துக்கு ஆசையே பட மாட்டாப்புல. சொத்தை வந்து சம்பாதிக்கிறதுலாம் சில பேர் ஆசை காட்டுவாங்க. ஆனால் அவர் யாராவது கொஞ்சம் கஷ்டம்னு வந்தால் என்ன பண்ணுவோம், ஒரு வேளை சாப்பாடு வாங்கி கொடுத்தா மிகப்பெரிய விஷயம், இல்லாட்டி அஞ்சோ பத்தோ கொடுப்போம். நீங்கள் ஏன் இது மாதிரி இருக்கீங்க, உங்களுக்கு தொழில் வச்சு தரேன்னு சொல்லி ஒரு தொழிலையே வச்சு கொடுத்துருவாரு. அதுக்கப்புறம் அவங்க குடும்பம் பல மடங்கு வந்து முன்னேற்ற பாதையில் வந்திருக்கு. இது மாதிரி ஏகப்பட்ட குடும்பத்தை வந்து வளர்த்துருக்காங்கய்யா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா சொல்கிற, இவ்வளவு செஞ்சிருக்காரா? இதெல்லாம் ஒன்றுமே இல்லை, இதை விட பெரிய பெரிய காரியம்லாம் அசால்ட்டாக செஞ்சாப்புல. சவுந்தரபாண்டி வளர வளர அவங்களோட நடவடிக்கையை பிடிக்காம தான் அவரே போயிட்டாப்புல அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இது தெரியாம தான்ப்பா நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டேன், என்ன பண்ணுறது? அந்த பெரிய மனுஷன் வந்து கேட்டாங்க, அவ்வளோ பெரிய மனுஷனே நம்ம வீடு தேடி வரப்ப நம்ம நியாயப்படி வந்து பொண்ணை கொடுக்கறது தான் முறை நினச்சி நான் இது மாதிரி கொடுத்துட்டேன்ப்பா, இப்போ அவஸ்திப்படுறேன், எனக்கு சாப்பாடு வேணாம் ஒன்று வேணாம்னு சொல்லிட்டு அவங்க என் மாட்டுக்கு ஏஞ்சி போயிட்டாங்க. உடனே எனக்கும் வேணான்னு சொல்லி எல்லாருமே வந்து ஏஞ்சி தட்டை வந்து மூடி வச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிட்டாங்க போல இருக்கு அந்த இடத்துல. டேய் சண்முகம், சாப்பிட்டியாடா? ஆ சாப்பிட்டேன், இன்னைக்கு சாம்பார், அதுவும் சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு சூப்பராக சமைச்சிருந்தேன். டேய் இன்னைக்கு நான் புளிக்குழம்பு வச்சிருந்தேன், சாப்பிட்டா சாப்பிட்டேன்னு சொல்லு, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லு. நான் இங்கேருந்து தனியாக சாப்பிட்றதான், நீ கோச்சிட்டு போயிட்ட, ஒட்டுமொத்த குடும்பமும் வந்து சாப்பிடல. டேய் கனிடா, அவளும் தான் சாப்பிடல, ஏன் அவள் பசி தாங்க மாட்டா? ஆனால் அவள் பாசக்காரியாச்சே, ரோசக்காரியாச்சே. சரின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து சாப்பிட கூப்பிட்றாங்க. எல்லாரும் ஒவ்வொரு வாய் வந்து சண்முகம் வந்து கை ஃபுல்லாக வந்து சாதத்தை பசஞ்சு எல்லாருக்கும் ஒவ்வொரு வாய் வந்து கையில் வச்சு கொடுக்குறாங்க, உருண்டை சாதம் மாதிரி. ஒரு பக்கம் சவுந்தரபாண்டி வந்து அப்படியே வந்து கேஷுவலாக வந்து எந்திரிக்கிறாங்க. பாக்கியம் தண்ணி வேணும் தண்ணி வேணும்னு நல்லா தூங்கிட்டான்னு சொன்னோன்னே கையை சரியாயிடுது, கால் சரியாயிடுது, அப்படியே எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பிச்சிடுறாப்புல நம்ம சவுந்தரபாண்டியன். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். தண்ணி எடுத்து மடக்கு மடக்குன்னு குடிக்கலான்னு பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து பாக்கியம் வந்து பார்த்துட்றாங்க. இவருக்கு தலையும் புரியல வாலும் புரியல, அப்படியே வந்து பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல சவுந்தரபாண்டியன் வேற லெவலில்.